இப்போ நெறைய பேர் வந்து கிளிப் போட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓகே.
அந்த பியூட்டி கான்ஷியஸ் அதிகமாயிடுச்சு. இந்த கிளிப் போடுறது அப்படின்றது அழகுக்காக தானா? இல்லன்னா அதுக்கு ஏதாவது மெடிக்கல் ரீசன் இருக்கா? கண்டிப்பா போடணுமா?
ஆக்சுவலி வந்து 2 கான்செப்ட் இருக்குடா. ஒண்ணு வந்து பேஷண்ட் நம்ம கிட்ட வர்றது. எனக்கு வந்து கிளிப்பு போடணும், பல்லு எத்தி இருக்கு, பல்லுக்கு நடுவுல இடைவேளை இருக்கு, பல்லு குரூக்கடா இருக்கு, ஸ்மைல் வந்து டிசைன் அலைன்டா இல்ல, ஸ்மைல் வந்து எனக்கு நல்லா டிசைன் பண்ணணும், அந்த மாதிரி சொல்லி தான் பேஷண்ட்ஸ் வருவாங்க மோஸ்டா. பட் ஆஸ் அ டாக்டரா நம்ம என்னென்ன விஷயம் பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாடை எலும்பு எங்க இருக்கு, பல்லு எவ்வளவு தூரம் எத்திட்டு இருக்கு, எத்தனை பல்லு நம்ம திரும்ப ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப எத்துமா, ஸோ அதுக்கான ரீசன்லாம் என்ன அப்படின்ட்டு டாக்டர் சைட்ல வந்து கிளிப்பு போடுறதுக்கு வந்து வேற எக்ஸ்பிளனேஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கு. என்ன அப்படின்னா சின்ன கான்செப்ட் தான். இப்போ ஒரு விஷயம் வந்து லைனா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட கிளென்சிங் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். அலைன்டா இருக்கு அப்படின்னா எங்கேயும் தனியா போய் சாப்பாடு சிக்காது, அது அதுக்கு உள்ள கம்ஸ் வந்து அங்கங்க உட்கார்ந்து ஸ்வெல்லிங்கோ ஒரு கம் ப்ராப்ளமோ அந்த மாதிரி எதுவுமே வராது. பட் குரூக்கடா இருக்கு அப்படின்ற பட்சத்துல, குரூக்கடா இருக்கு அப்படின்னா பல்லு வந்து முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு அந்த மாதிரி மாலலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குன்ற பட்சத்துல வந்துட்டு that area is more prone for a food impaction. So குறுக்கடா இருக்கும்போது சாப்பாடு அங்க உட்காந்து ரெகுலர் பேசிஸ்ல உட்காந்து அது வந்து ஒரு கம் இன்ஃபெக்ஷன் கொடுத்து கம் இன்ஃபெக்ஷன் அப்படியே எலும்புக்கு ஃபார்ம் ஆயிட்டு எலும்புக்கு போயிட்டு அந்த பல்லு ஆடி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அஸ் அ டாக்டரா நாங்க இதுதான் பார்ப்போம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எத்து பல்லு நிறைய பேருக்கு பல்லு எத்திட்டு இருக்கும். ஸோ எத்திட்டு இருக்கும்போது ஆப்வியஸா அவங்களுக்கு வந்து கேப் இருக்கும். ஸோ அந்த கேப்ல வந்து இவங்க கிளென்சிங் சரியா பண்ணாம ஒழுங்கா பிரஷ் பண்ணாம அப்படின்னு இருக்க பட்சத்துல அந்த கேப்ல அழுக்கு சேர்ந்து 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 அதுவுமே வந்து பெரியோடான்டலா பல்ல வீக் பண்ணும். அஸ் அ பிசிஷியனா அஸ் அ டாக்டரா வந்து நாங்க இந்த விஷயம் தான் பார்ப்போம். இன்னொரு மேஜரான ஒரு விஷயம் இருக்கு, கிளிப்பு ஏன் போடணும் அப்படின்னு. எஸ்பெஷலி பார்த்தா டீனேஜ்ல தான் வந்து கிளிப்பு போடணும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 13ல இருந்து ஒரு 15 வயசுக்குள்ள போடுறது வந்து நல்ல ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the கிட்ஸுக்கு வந்து மவுத் பிரீதிங் ஹேபிட் இருக்கும். ஸோ மவுத் பிரீதிங் இருக்கும்போது அந்த கிட் வந்து நைட்டு ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா வாய் வழியா மூச்சு இழுத்து இழுத்து தூங்குவாங்க. ஸோ அதுக்கு மேஜர் ரீசன் பார்த்தா பல்லு ஏத்தி இருக்கிறது தான். ஸோ இது வந்து அஸ் அ ஒரு பேஷண்டா இல்ல ஒரு கிட்டா அந்த கிட்டுக்கு தெரியாது, நம்ம பல்லு ஏத்தி இருக்கிறதுனால தான் நம்ம வாய் திறந்துட்டு தூங்குறோம் அப்படின்றது அந்த கிட்டுக்கு தெரியாது. பட் ஆஸ் அ டாக்டரா வந்துட்டு அந்த அந்த ஏரியாவை கரெக்ட் பண்ணும், எனக்கு அழகே முக்கியம் கிடையாது, எனக்கு ஈஸ்தட்டிக் பர்பஸே இல்லைன்னா கூட அந்த பல்ல உள்ள தள்ளணுன்ற நோக்கம் வந்துட்டு அந்த குழந்தை நைட்ல வந்து வாய் திறந்துட்டு தூங்கக்கூடாது, வாய் வழியா மூச்சு இழுக்கக்கூடாது. மூக்கு வழியா மூச்சு இழுத்து மூச்சை வாய் வழியா மூச்சு வெளியே விடும்போது பாத்தீங்கன்னா மூக்குல நிறைய ஃபில்டர்ஸ் இருக்கு. ஸோ நல்லா ஃபில்டர்ட் ஏர் தான் வந்து மூக்கு வழியா போக போகுது. பட் வாயின்ற பட்சத்துல வந்து அப்படி கிடையாது. ஸோ அப்படியே ஆன் the கல்பா வந்து ஏரை வந்து உள்ள எடுக்க போறாங்க. ஸோ அப்படி எடுக்கும்போது லங்கோட பர்ஃபியூஷன் கம்மியா இருக்கும். ஸோ ஆக்சிஜன் சீரா லங்ஸுக்கு போகாது. ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வரும். அந்த வாய் திறந்துட்டே தூங்குற குழந்தைக்கு வந்து நிறைய கம் டிசீஸ் வரும், ரிப்பீட்டடா கோல்டு பிடிக்கும், காஃப் பிடிக்கும், இம்யூனிட்டி கம்மியாகும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்கு கிளிப்பு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி.